இந்த டேலண்ட்டை கொடுத்த இறைவனுக்கு நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு எல்லாம் ஆறுதலாக சொல்லும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ தான் தாத்தா ஹாலில் உட்காந்துருக்காங்க. தாத்தாவுக்கு 77, என்னை விட 5 வயசு மூப்பு. இந்த யூடியூப் சேனலுக்கு ஹெல்ப் பண்ணது என் பிள்ளைங்க, அவங்களுக்கு என்னோட நன்றி. அவங்க ஊக்கம் கொடுத்து ஊக்கம் கொடுத்து தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். உன் டேலண்ட்டை ஏம்மா வேஸ்ட் பண்ணுற, யூடியூப்பில் காட்டுன்னு சொல்லி தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்க வச்சது. அதனால் என் குழந்தைகளுக்கும் நன்றி. ஒருத்தருக்கு ஆறுதலாக பேசுகிறது ஒரு பெரிய வரம். ஒருத்தருடைய துன்பத்தை நினச்சி வருந்துறது பெரிய விஷயம். எந்த மனசில் கருணை இருக்கோ அந்த மனசில் இறைவன் இருக்கான். அம்மா தாயே மகமாயி. அவங்க நடுநடுவே நடந்திருப்பாங்க. நேற்று உள்ள வீடியோவில் பாரு, தாத்தா நடந்துக்கிட்டு இருப்பாங்க. தாத்தா வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், சூப்பரண்டாக இருந்து ரிட்டையர் ஆகியிருக்காங்க. ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப நல்லவங்க. அதிர்ந்து கூட பேச தெரியாது. ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறதும் ஒரு கஷ்டம்தான். நல்லது நல்லது, நன்றி நன்றி. அது அந்த ஜாதகத்தை பார்த்து செய்யணும்ப்பா. 8ஆம் இடத்துல ஆயுசு ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்து செய்யணும். 8 பொருத்தம் பார்க்கணும். இந்த 8ல் 6 பொருத்தம் ரொம்ப முக்கியம். அப்படி பார்த்து செஞ்சால் நல்லது. அதுக்கு தானே ஜாதகம் இப்போ பார்க்குறாங்க. லவ் மேரேஜாக இருந்தாலும் கூட ஜாதகம் பார்த்து தான் செய்கிறாங்க.
எல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதம். தீபிகா, ஒன்றை கொடுக்குற இறைவன் ஒன்றை எடுத்துக்கிடுவான் தெரியுமா? என் பேரண்ட்ஸு 7 வயசுலேயே போயிட்டாங்க. அம்மா வந்து 1 வயசு, அப்பா வந்து 7 வயசு. அதை எடுத்துக்கிட்டாரு, இதை கொடுக்காரு. அதனால் வாழ்க்கையில் வந்து எல்லாமே நிறைஞ்சிருக்காது. ஓ சரி சரி. ஒன்றை கொடுக்குற இறைவன் ஒன்றை எடுத்துக்கிடுவான். எல்லாமே நிறைஞ்சவங்க 100ல் ஒருத்தர். உமாதேவி 6 7 8 9 18 2 20 27 7 34 4 3 7. இப்போ நீங்கள் சரியான நேரத்துக்கு வந்திருக்கீங்க. ட்ரெண்டிங் நீங்கள் செய்ய உங்கள் டேட்டுக்கு வந்து விநாயகர் நிற்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ட்ரெண்டிங் வந்து சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகரை போய் வழிபடுங்க. அருகம்புல் மாலை சாத்தி வழிபடுங்க. தினமுமே நீங்கள் விநாயகரை போய் வணங்கி அரச மரத்தை 11 சுற்று சுற்றுங்க. கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். ஆமாம், எல்லாம் நிறைந்தவங்க 100ல் ஒருத்தர் தான். அவங்க உண்மையிலே தெய்வ பிறவி. அதனால தான் நான் வந்து பரவாயில்ல, இறைவன் நமக்கு அப்பா அம்மா கொடுக்காட்டாலும் அப்பா அம்மா போல் பிள்ளைகளையும் புருஷனையும் கொடுத்துருக்காருல்ல அன்னு மனசை தேத்திக்கிடுவேன்.